நீங்க பெரிய ஜோசியக்காருடைய மாவன் ஜோசியர் இல்லங்க பண்ணையாருங்க பண்ணையார் மனார் தானா உழைச்சு சம்பாதிக்க முடியல ஆமா வேற எங்கயாவது இதுக்கு முன்னால வேலை பாத்துருக்கீங்களா எந்த இடத்துல வேலை பார்த்திருக்கேன் முதல்ல ரைஸ் மில்ல வேலை சேர்ந்தேன் முதலாளி முறையோட வேலை கத்து தரம் குளிச்சு போனாருங்க அதாங்க முற இதுதான் பெல்ட் இதுதான் சுட்சி இந்த சுவிட்ச போட்டா மாவு வரைக்கும்னு சொன்னாரு நான் சுவிட்ச போட்டேங்க அன்னைக்கே வேலை போச்சுங்க என்னங்க அது சுவிட்ச போட்டா பல்பு போகும் வேலையா போகும் நான் சுவிச்ச போடும் போது முதலாளி பெல்ட் மாட்டிக்கிட்டு இருக்காரு பெல்டோட மிஷினுக்குள்ள போயிட்டாரு வரவே இல்லைங்க எனக்கு எப்படியாவது வேலை போட்டு கொடுங்க தும்மா துண்டு தைய கடை மிஞ்சி மிஞ்சி போனி ஊத்தும் உனக்காக உடம்புற அங்கு தானா போட்டுக்கு சொல்றேன் சரி பெரிய எடுத்து புள்ள வாயை திறந்து வேலை கேட்டுட்டேன் உன்னை நான் சேர்த்துக்கிறேன் பால் வந்துருச்சு பால் வந்துருச்சு பால் வந்துருச்சு பால் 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 வந்துருச்சு வந்துருச்சு எல்லாம் ரெடியா இருக்கு உடனே டீய போட்டுற வேண்டியதுதான் வெள்ளி மலை சாரலிலே வீட்டிற்கும் வேளா வர அச்சதிக்கு பால் வாங்கிட்டு விட நிறமையா என்னையா கேள்வி கேட்கற இந்த டீக்கடை முதலாளி ராஜாங்க நான் பக்கத்து ஊர்ல போய் பால் வாங்கிட்டு வரேன் நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடுற பயிலுக்கு தானே செய்யுங்களா வேலைய உதவி தாளங்காத்தாலே கிடைக்க முன்னாடி பல்ல வளைக்கிட்டு இருக்கேடா இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பல்லு வளர்க்கிறேன் அதுவும் பிடிக்கல உனக்கு ஆமா இன்னைக்கு விளக்கி நான் விளங்கி போடுவேன் போடா முண்டோ முண்டோ தண்டை சோறு போடா என்னைய சொல்ற உங்களை சொல்லல தம்பி இந்த பயனுகளை சொல்ற அதான பாத்த ஊர்ல எவனை தண்டை சோறுனாலும் என்ன சொல்ற மாதிரியா இருக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பட்டர் சிங்கர சாமிக்கு பக்கத்திலேயே மட்டன் இருக்கு ஹரே கிருஷ்ணா வீராயி இதரா எதுக்கியா குப்த ஒழுங்கா ஒரு வேலை விட மாட்டேங்கிறியா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தே ஆப்பம் நடுவுல உப்பலா இருக்குமே அது நடுவுல உப்பலா இருந்தா ஆப்பம் தட்டையா இருந்தா தோசை இப்ப எது குட்டியா அரே வீராயு என்னாயுது இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அதுவும் சாமி மதுரை வீரனை இங்க வச்சுக்கிட்டு சாராயத்தை இங்க வச்சிருக்கீ இன்னாயுது இந்த பாரியா நீங்கள நானும் புருச மஞ்சாதி உங்களுக்கு கிருஷ்ணசாமி எம்புட்டு முக்கியமோ அம்புட்டு முக்கியம் எனக்கு மதுரை வீரன் சாமி இன்னைக்கு தழுவ போட்டு சாமி கும்புற நாலு அதுக்காகத்தான் கரிய வறுத்து வச்சுக்கிட்டு ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன் நீங்க வேற வள வளன்னு கூப்பிட்டு இருக்கிறீங்க இன்னைக்கு சைவம் மட்டன் கூடாது முறுக்கு சுடு பால் பணியாரம் செய் சின்னதா உருந்தியா இருக்குமே என்னது சீடே சுடு சீடே சுடு இந்த கரண்டியாலே சுட்டு விடுவேன் பாத்தீங்களா பாத்தீங்களா பழசையெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களே அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வளையல அடமான வச்சப்போ என் கையை பிடிச்சுக்கிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம் வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம்

ஊர்ல இருக்கிற பயலெல்லாம் இவங்க வாயில வச்சு தேச்சாலும் வார்த்தை ஒழுங்கா வராத இந்தா பாருமா இன்னைக்கு நம்ம வீட்டுல எந்த சாமிய கும்பிடுறதுன்னு நீ சொல்லு சொல்ற நல்லா கேட்டுக்குங்க காலையில கிருஷ்ணனுக்கு ஜெயந்தி ரதைக்கு மதுர வீரனுக்கு படையலு சரி சரி மக சொன்ன மாதிரி காலையில உங்க சாமிக்கு நாளைக்கு எங்க சாமிக்கு அம்மா தைய கடையில துணியை கொடுத்துருக்கேன் போய் அளவு கொடுத்துட்டு வந்துறேன் வாதாயி அரே வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பாலம் போடுது என் புண்ணு தான் பாலம் முதலாளி வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன் முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சுட்டீங்களே இல்ல எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும் முதலாளி இந்த மிஷின்ல என்ன எப்போ உட்கார வைக்க போறீங்க கண்ணா மிஷினை பத்தி மாத்திரம் பேசாத நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வேலைய பாரு ஊசி கையில ஏறிச்சு ஊசி அப்படிதான் ஏறும் முதலாளி கடை நான் இப்படி இருக்க கூடாது முதலாளி நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன் அங்க வேலையாளுக்கு உட்காந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு துணிங்க அடிக்க வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ பொம்பளைங்க சாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூம் ஏ எதுக்கு அளவெடுக்கத்தான் ஏய் நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள பொம்பளம் ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா வாங்கம்மா ஆ ஏய் அளவு எடுக்கணும்னு புடிச்சுக்கிட்டு இருந்தியே இந்த பாட்டி கேடு முதலாளி நீங்க அளவு எடுக்க வேண்டிய ஐட்டங்களை எற தராதீங்க பாட்டிம்மா ஓன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும் பையன் ஒரு மாதிரி அதே அக்கா இவை இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ ஓ ஏய் நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் நீ எங்கயாவது பக்கத்திலேயே குட்டிக்க எனக்கு சாப்பாடு வந்துருச்சே வந்துருச்சா எங்க அந்த பாருங்க ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடிச்சு கொண்டாந்துட்டியா இது ஒரு வேலைக்கு தான் இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்கிற இடம் பத்தல எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம் சொல்லிச்சு நான் தான் எவன் கழுக்கன்னாவது பற்ற போதுன்னு வேணான்னு சொல்லிட்டேன் சரதா உனக்கு கழுத்து கழுத்துக்கு வெறும் வயறு தானா தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் இத பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு நான் போய் லேசா பலாரம் மட்டும் வந்துடுறேன் என் வீடு எங்க இருக்கு வீட்டே வந்துட்டீங்களா பிள்ளையார் கோயில்ல இருந்து மூணாவது வீடு கரெக்ட் ஆமா நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்க நான் இங்கதான் அக்கா கிட்ட அப்பப்ப தண்ணி வாங்கி குடிப்பேன் என்ன சொன்ன அக்கா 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 தானே அப்பா பொழைச்ச ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு அப்புறம் நான் தான் முதலாளி

எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா ஜன்னல் என்ன பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன் காத்தோட்ட மறக்க இப்படி உட்காருமா என் முதுவு மீறி எவன் உன்னை பார்க்க முடியும்னு பாக்குறேன் நீ மட்டும் ஏன்னு சொல்லு அவன் கையை கால உடைக்கட்டுமா வேணா ஆமா இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கயோ பாத்துருக்கேன் பண்ணையார் பழனியாண்டி செருவ மகன் ஆச மகன் அரும மகன் வடக்கு விநாயகன் பண்ணையார் மகனா நீங்க பார்த்தா தெரியாது ஆமா நானும் உன்னை எங்கயோ பாத்துருக்கேன் வட்டி கடை சேட்ட சக்கு சாக்கு அதுதான் பார்த்த உடனே பக்குன்னு பத்திக்கிருச்சு ரெண்டுமே பெரிய இடம்தான் அப்ப நான் வரேன்